ஆனா உலக நியதியோடு பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போது அதிமுகவில் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா ஓபிஎஸ் சமீபத்தில் தான் பேசி கொண்டிருந்தார், எல்லாரும் ஒன்றிணையணும்னு அமித்ஷா சொல்லியிருந்தாரு, கண்டிப்பாக அது வந்து ஒன்றிணையணும் அப்படிங்கிற எந்தவித நிபந்தனையும் இன்றி நான் அதிமுகவில் சேர தயார் அப்படிங்கிறது அவர் பேசி கொண்டிருந்தார். இது போன்ற விஷயங்கள் அங்க நடந்து கொண்டிருக்கும் போது இந்த ஓநாய் வெள்ளாடு இந்த வார்த்தைகள் எல்லாம் உலக நியதிக்காக நட்புக்காக நம்ம எடுத்ததை தாண்டிட்டு போயிட முடியுமா? ஏன்னா அரசியல் கட்சிகள் தலைவர்கள் தொண்டர்களுக்கு எழுதுற ஒவ்வொரு கடிதத்திலையும் ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்க வெறும் பூஸ்டப் அப்படிங்கிறதோட மட்டும் நம்ம தாண்டி கண்டிப்பா போயிட முடியாது. அப்ப இது யாருக்கான ஒரு குறியீடாக, யாருக்கான ஒரு சொல்லாடலாக இதை நம்ம எடுத்துக்கிட்டு போறது?
இல்லை,
அவருடைய ஸ்டாண்டை யாருக்கு எப்படி எந்த விதத்தில் தெளிவுபடுத்தி கொண்டு போகிறார்?
அதாவது நீங்கள் இந்த துவக்கத்திலே நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், ஓபிஎஸ் அவர்கள் இப்பொழுது நிபந்தனை இல்லாமல் கட்சியிலே இணைவதற்கு நான் தயார் என்று சொல்லியிருப்பதாக சொல்கிறீர்கள். என்னை பொறுத்தவரையில் இது கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதைப் போலத்தான் என்று கருதுகிறேன். காரணம், இந்த இயக்கத்திலிருந்து அவர் வெளியேறுவதற்கு அல்லது அவர் வெளியேற்றப்படுவதற்கு ஏன் அவர் தன்னை ஆளாக்கி கொண்டார் என்பது ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு அவரால் விடை சொல்ல முடியாது. ஒன்று சேருங்கள் என்று சொல்லி ஒரு மூன்றாவது நபர் சொல்வதாக சொல்வதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக மூன்றாவது நபர் அல்லது மூன்றாவது தலைவர் சொல்லித்தான் சேர வேண்டும் என்று சொன்னால் சொல்பவர்கள் அவரவர்கள் சுயநலத்திற்காக கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அதில் என்ன லாபம் இருக்கிறது என்று தெரியவில்லை. பொதுவாக நீங்கள் சொல்வதைப் போல இந்த ஓநாய் வெள்ளாட்டு அந்த ஒப்பீடு, ஓநாயும் வெள்ளாடும் ஒரே பட்டியில் ஒரு இரவு அடைத்து வைத்தால் என்ன நடக்கும்? ஓநாய் வெள்ளாட்டை அடித்து கொன்றுவிடும். அப்படித்தானே அர்த்தம். அடுத்து
களைகளும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமையாகுமா?
அதாவது களைகள் பயிர்கள், பயிர்கள் விளைவிக்கிற போது களைகளும் சேர்த்து வரும். ஆனால் உண்மையான விவசாயி என்ன செய்வான் என்று சொன்னால், அந்த பயிர் வளர்கிற போதே அந்த களை தென்பட்டால் களையை பிடுங்கி எறிந்து விடுவான். அப்பொழுதுதான் அந்த பயிர் செழிக்கும், நல்ல விளைச்சல் தரும். பயிரோடு களையையும் வளரவிட்டால் விளைச்சல் குறைந்துவிடும். எனவே அது சரியான ஒப்பீடு தான். எனவே களைகள் களையப்பட வேண்டியது.